அடுத்ததாக மாநில கொள்கை பரப்பு செயலாளர் சாட்டை துரைமுருகன் அவர்கள் ஏன் வேண்டும் நாம் தமிழர் கட்சி என்கிற பொதுக்கூட்டத்தில் அமர்ந்திருக்கிற அன் உள்ளிட்ட அனைவருக்கும் அன்பு வணக்கம் ஏன் வேண்டும் நாம் தமிழர் கட்சி என்பதற்கு முன்பாக சமூக நிதி போராளி லண்டன் வட்டமேசை மாநாட்டில் கலந்து கொண்டு தமிழர்களின் பிரதிதியாக உரையாற்றியவர் சாதியற்ற சமூகத்தை படைப்பதற்காக இந்த மண்ணிலே புரட்சிகரமான கருத்துகளை விதைத்தவர் சுதந்திரமடையாத இந்தியாவின் தமிழ்நாட்டின் சார்பில் இருந்த ஒடுக்கப்பட்ட மக்களுடைய முதல் சட்டமன்ற உறுப்பினர் பெரியார் பெரியாருக்கும் பெரியார் ஐயா தாத்தா ரெட்டமலை சீனிவாசனுக்கு என்னுடைய புகழ் வணக்கம் ஏன் வேண்டும் நாம தமிழக கட்சி கேரளாவை மலையாளி ஆள்கிறார் ஆந்திராவை தெலுங்கு ஆள்கிறார் கர்நாடக மண்ணை கன்னடர் ஆள்கிறார் குஜராத்தியை ஒரு குஜராத்தி ஆள்கிறார் பஞ்சாபை ஒரு பஞ்சாபி ஆள்கிறார் ஒரிசா மண்ணை ஒரு ஒரியர் ஆள்கிறார் அதே போல தமிழ்நாட்டை தமிழை நேசிக்கிற தமிழை தாய்மொழியாக கொண்ட தமிழை தன் உயிராக நேசிக்கிற ஒரு பச்சை தமிழன் செந்தமிழன் ஒரு தூய தமிழன் ஆள்வதற்கு வேண்டும் நாம் தமிழக தமிழ் நாடு தமிழ்நாடு வாழ்கிற மக்கள் தமிழர்கள் பேசுகிற மொழி தமிழ் ஆனால் இங்கே வாயிலே தமிழ் இல்லை நாட்டிலே தமிழ் இல்லை ஏற்றிலே தமிழ் இல்லை பாட புத்தகத்தில் தமிழ் இல்லை தமிழ் வழிபாடு மொழியாகவோ வழக்காடு மொழியாகவோ எந்த மொழியாகவும் இல்லை தமிழ் வழிபாடு வழக்காடு மொழியாக மாறுவதற்கு வேண்டும் நாம் தமிழர் ஆட்சி சென்னை சென்னை உயர்நீதிமன்றத்துடைய மதுரை கிளை சொல்கிறது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சிலர் லா என்கிற சிறப்பு லகரத்தை உச்சரிக்க தவறுகிறார்கள் தொண்ணூறு விழுக்காடு தமிழர்களுக்கு தமிழனுடைய பெருமை தெரியவில்லை என்று நீதிமன்றம் வருத்தப்படுகிறது நாட்டை ஆளக்கூடிய ஆட்சியாளர்களுக்கு தமிழால் ஆட்சிக்கு வந்த ஆட்சியாளருக்கு தமிழால் ஆட்சிக்கு வந்த ஆட்சியாளருக்கு தமிழ் அழிவதை பற்றியோ தமிழ் மொழியை காக்க வேண்டும் என்ற எந்த கவலையும் இல்லை ஏன் தமிழ் மொழியை காக்கணும் பாவேந்தன் பாரதிதாசன் பாடுறாரு கனியிட ஏறிய சுளையும் முட்டல் கலையிட ஏறிய சாறும் பனிமலர் ஏறிய தேனும் காச்சு பாகிட ஏறிய சுவையும் நனிபசு ஒளியும் பாலும் தென்னை நல்கிய குளிர் இள நீரும் இனியன என்பேன் எனினும் தமிழை எண்ணுகிறேன் என்பேன் கண்டீர் பொழிலடை வண்டின் ஒளியும் ஓடை புனரடை வாக்கும் கழியும் குழலிடை வாக்கும் இசையும் வீணை கொட்டிடும் அமுத பண்ணும் குழவைகள் மலரை மொழியும் பெண்கள் கொஞ்சிடும் இதழின் வாய்ப்பும் விளைவு நேனும் தமிழும் நானும் மெய்யாய் உடல் உயிர் கண்டீர் பயனுறும் அண்ணன் தம்பி அக்கம் பக்கத்துறவின் முறையார் தயை மிக உடையால் அன்னை என்னை சந்த மறவாத தந்தை குயில் போல் பேசிடும் மனையால் அன்பை கொட்டி வளர்த்திடும் பிள்ளை அந்நியராகும் வண்ணம் தமிழன் அறிவினில் உறைதல் கண்டீர் நீல சுடர்மணி நித்தம் குழிவன் நிலவாம் காலை சுடரில் மூழ்கும் நல்ல மலைகளின் இன்ப காட்சி மேலனை எழுதும் கவிஞர் தமிழின் விந்தையை எழுத தகுமோ சென்னல் மாற்றிய சோறும் பசினை தேக்கிய கருகின் வகையும் தண்ணீர் தானிய முதிரை கட்டி தயிரோடு மிளகின் சாரும் நன் மதுரைஞ்சை கிழங்கு காணில் நாவின் இழுத்திடும் அப்பம் உன்னை வளர்ப்பன தமிழா உயிரை உணர்வை வளர்ப்பது தமிழே என்று பாடுகிறான் பாரதிதாசன் அதற்காக அந்த தமிழுக்காக கை நீட ஏறிய சுளையை விட என் தமிழ் மொழி சிறந்தது என்று பாடியதற்காக அந்த தமிழுக்காக வேண்டும் நாம் தமிழர் ஆட்சி வேறு எதற்காக வேண்டும் நாம் தமிழர் ஆட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு புதுக்கோட்டை சமஸ்தானத்தில் இருந்து நமன சமுத்திரம் ஆறாங்களுக்கு எடுத்துக் கொடுக்கப்பட்ட அந்த பஞ்சு மல்லை மீட்டு அந்த தொழிலாளருக்கு கொடுப்பதற்காக வேண்டும் நாம் தமிழர் ஆட்சி இதே அரிமலத்திலே மரங்களின் பேயாக இருக்கிற சீமை கருவேளை மரங்களின் பிசாசாக இருக்கிற அந்த மரத்தை ஒழித்து தமிழருடைய நாட்டு மரங்களை நட்டு புதுக்கோட்டையை சோலையாக மாற்றுவதற்கு வேண்டும் நாம் தமிழர் ஆட்சி ஆடு மாடு மேய்த்தலை அரசு வேலையாக மாற்றி ஆடு மாடு மேய்ப்பவனும் இருபத்தி வேண்டும் நாம் தமிழர் முதலாளி என்று உருவாக்குற நிலையை உருவாக்க வேண்டும் நாம் தமிழர் ஆட்சி வேறு எதற்கு வேண்டும் நாம் தமிழர் ஆட்சி மொட்டையடித்து திருப்பி அனுப்பப்படுகிற தமிழ் மீனவர்களை தொட்டா நீ செத்த நிலையை உருவாக்க வேண்டும் நாம் தமிழர் ஆட்சி காவிரி தரை தருகிற போது நெய்வேலி மின்சாரம் கிடையாது என்று சொல்லுகிற ஒரு தலைவன் வர வேண்டும் அதற்காக வேண்டும் நாம் தமிழர் ஆட்சி கேரளாவிலிருந்து கொட்டப்படுகிற கழிவுகளை தடுத்து தமிழ்நாட்டை உலகத்தினுடைய தலை சிறந்த மாநிலமாக மாற்றுவதற்கு வேண்டும் நாம் தமிழர் ஆட்சி வேற எதற்காக வேண்டும் நாம் தமிழர் ஆட்சி ஊழல் செய்து கொழுத்து பதவி சுகத்தை அனுபவித்து பல்லாயிர கோடி பல்லாயிரக்கணக்கான கோடிகளை சேர்த்து வைத்திருக்கிற அந்த முதலாளிகள் வந்து பணத்தை பிடுங்குவதற்கு வேண்டும் நாம் தமிழர் ஆட்சி அடிக்கிட்டே போலாம் நாம் தமிழர் ஆட்சி ஏன் மதுரை உயர் நீதிமன்றத்தில் ஒரு நீதிபதி இந்த ஒண்ணு மட்டும் சொல்லிடுறேன் ஏன் நாம் தமிழர் ஆட்சி வேணும் ஏன் இப்படி ஒரு தலைமை வேணுங்கிறதுக்காக நான் சொல்லிடுறேன் மதுரை உயர் நீதிமன்றத்தோர் நீதிபதி பேர் சொல்ல விரும்பல அந்த நீதிபதி ஒரு கலந்துரையாடல கலந்துக்கிறாரு அவர் வேறொரு சார்புடைய நீதிபதினு வச்சுக்கோங்களேன் அந்த நீதிபதி ஒரு வழக்கறிஞர் போய் சொல்றாரு இங்க பாருங்க இந்த மூத்த வழக்கறிஞர் இவர் இவர் போய் சீமான் கட்சிக்கு போய் மாதாடி இருக்காருங்க அப்படின்னு அந்த நீதிபதி சொல்றாரு அந்த நீதிபதிக்கு அதை கேட்டுட்டு சொல்லியிருக்காரு கோபமா பேசுறாரு என்னைய கூட திட்டுறாரு சில நேரங்களில் ரொம்ப கடுமையா பேசுறாரு ஆனால் அவரை போல உண்மையாக பேசுவதுக்கு தமிழ்நாட்டில் ஒரு தலைமை இல்லை மனதில் பட்டதை பேசுவதற்கு நல்லதோ கெட்டதோ மனதில் பட்டதை சொன்ன வார்த்தை சொல்றேன் நல்லதோ கெட்டதோ மனதில் பட்டதை அப்படியே பேசுறாங்க அதுக்காக சீமான் ஒருத்தர் தமிழ்நாட்டில் தேவைப்படுறாரு எதிர் முகாமில் எனக்கு எதிராகவே என்ன ஜெயில போட்ட நீதிபதி சொன்ன கருத்து இந்த கருத்து ஒரு தலைவனை காட்டுங்க ஒரு மணி நேரம் பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்தக்கூடிய ஒன்றரை தமிழருடைய இந்திய அரசியல் உலக அரசியல் திராவிட அரசியல் தமிழ் தேசிய அரசியல் என்று எல்லா அரசியலும் பேசக்கூடிய காடு வளம் கனிம வளம் நீர் வளம் நில வளம் எல்லாவற்றையும் பேசக்கூடிய ஒரு தலைவனை காட்டுங்க நாங்க போய் நாளை கட்சியில் சேர்றோம் சொல்லுங்களேன் எத்தனையோ கட்சிகள் வரலாம் எத்தனையோ கட்சிகள் வந்து இல்லாம போகலாம் ஆனால் நாம் தமிழர் கட்சி என்பது அது கட்சி இல்லை நாம் தமிழர் கட்சி என்பது ஒரு குடும்பம் ஒட்டுமொத்தமான எட்டு கோடி மக்களுக்குமான குடும்பம் இங்கே மலையாளிகள் தெலுங்கர்கள் கன்னடர்கள் துளுவர்கள் என் மராத்தி பேசக்கூடியவங்க சிங்கிற்கார எங்க கட்சியில இவன் சொல்றான் நாங்க தெலுங்கருக்கு எதிரானவங்க மலையாளிக்கு எதிரான ஒரு சிங்குக்கே சீட்டு கொடுத்துருக்கோம் பஞ்சாப் சிங்குக்கே சீட்டு கொடுத்துருக்கோம் ரெண்டாயிரத்தி பதினொன்று பதினாலு சட்டமன்றத்தில் பதினோரு தெலுங்கை தாய்மொழியாக கொண்டு வந்து சீட்டு கொடுத்தோம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு தெலுங்கை தாய்மொழியாக சீட்டு கொடுத்துருக்கோம் பிரதிநிதித்துவத்தின் அடிப்படையில் எல்லாருக்கும் சீட்டு அதுதான் அந்த சமூக நீதியை காக்க வேண்டும் நாம் தமிழர் ஆட்சி திமுக சமூக நீதி இருக்கிறா இருக்கிற ஆட்சியில தமிழ்நாட்டினுடைய பெரும்பான்மை சமூகம் காவிரி கரையின் நாயகனாக இருந்து எதிரிகளை ஓட ஓட விரட்டிய எங்கள் பாட்டன் பெரும்பிடுகு முத்திரையுடைய வாரிசுகள் அந்த முத்திரைய சமூகத்துக்கு தமிழ்நாட்டிலே பிரதித்துவம் இருக்கிறதா ஒரு அமைச்சர் அந்த ஒரு அமைச்சர் இருந்த விளையாட்டு துறையும் பிடிங்கி நீ வேளாட்டு கொடுக்குற உங்க மகன் கிட்ட கொடுக்குறீங்க அப்போ ஆனால் அந்த முத்திரையருக்கு அதிகபட்ச சீட்டு கொடுத்த ஒரே ஒரு கட்சி நாம் சமூக நீதியை கடைபிடிக்க காப்பாற்ற வேண்டும் நாம் தமிழர் எங்களை தமிழ்ச் புறக்கணிக்கப்பட்டு முத்திரையர் மட்டுமல்ல புறக்கணிக்கப்பட்ட வண்ணார் புறக்கணிக்கப்பட்ட குயவர் புறக்கணிக்கப்பட்ட பண்டாரம் சமூகம் புறக்கணிக்கப்பட்ட ஆசாரி சமூகம் எல்லா எல்லாரையும் அமைச்சரவையில் ஏற்றி அழகு பார்ப்பதற்கு வேண்டும் நாம் தோர் ஆட்சி தமிழ்நாட்டில் இந்தியாவிலேயே முதல் திருநங்கை அமைச்சராக வேண்டும் நாம் தமிழர் ஆட்சி மாற்று திறனாளியம் அமைச்சராக வர வேண்டும் என்றால் அதற்கு தேவை நாம் தமிழர் ஆட்சி தமிழ்நாட்டை ஒரு மான தமிழன் ஆள வேண்டும் நாம் தமிழர் ஆட்சி நன்றி வணக்கம் அடுத்ததாக மாநில ஒருங்கிணைப்பாளர் ஹுமாயின் கபீர் அவர்கள்